காட்டுப்பன்றி, மான் உள்ளிட்ட வனவிலங்குகளால் விவசாயம் பாதிக்கப்படுவதை தடுத்து நிறுத்த கோரி கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் ராகவன் தலைமையில் விவசாயிகள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இப்போராட்டத்தின் போது விவசாய விளைநிலங்களில் பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகள் நடமாட்டத்தை தடுக்க கேரள மாநிலத்தை போல் வாய் வெடி மருந்து வைத்து மேற்கொள்வதற்கு உரிய ஆணை பிறப்பிக்க கோரியும், வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதத்திற்கும் உயிர் சேதத்திற்கும் முழு இழப்பீடு தொகை வழங்க வேண்டும், பன்றிகளின் நடமாட்டத்தை தடுக்க தவறிய வனத்துறையினரையும் கண்டித்தும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் எட்டயபுரம், விளாத்திக்குளம், கயத்தாறு, புதூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். கோட்டாட்சியரை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை வழங்கினர்.
பயிர்களுக்கும் முழுமையான நிவாரணம் வழங்கிடு, வழங்கிடு, அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே, ஒவ்வொரு வருடமும் அலைக்கழிக்காதே, விவசாயிகளை அலைக்கழிக்காதே, பிறப்பித்திடு. காட்டு பன்றிகளே, காட்டு பன்றிகளே, கேரள மாநிலத்தில் உள்ளது போல் கட்டுப்படுத்த, கட்டுப்படுத்த, வாய் வெடி மருந்து மூலம் கட்டுப்படுத்த, கட்டுப்படுத்த, உரிய ஆணையை தமிழகத்திலும் பிறப்பித்திடு.
மாதிரி பேசுகிறாங்க. அது ஏதாவது என்ன நிவாரணம் வேணும் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி இப்போ ஏற்கனவே மான் வந்து நம்ம குடுமலை ஒட்டி பகுதிகளில் இப்போ அதிகமாகவே இருக்குது. அது இப்படி ஆமாம், அப்படி அங்கேருந்து வந்து இப்போ இங்கே.